கிறிஸ்துவை உள்வாங்கியவர்கள் எல்லாருமே அன்பாக இருக்கிறவர்கள் அனைவரும் கிறிஸ்து. அவர் எப்படி சொல்கிறாரு, என்ன நம்ம மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவான், அதாவது நான் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன் அப்படிம்பா. கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவை போல் வாழ்கிறேன். அவர் என்ன சொல்லிட்டு போனார்? அன்பை போதிச்சுட்டு போனாப்புல. அந்த அன்பை உள்வாங்கிட்டு மற்றவங்களை நேசிக்கும் பொழுது அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். என்னுடைய பிறப்பனை கொண்டாடுறியா, என்ன நீ உள்வாங்கு, மற்றவங்களை நேசி, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதை இவ்வளவு பிறரிடத்தில் அன்பு கூறு, இந்த வார்த்தையை உள்வாங்கு, நீ அதுவும் செய், உன்னுடைய மகிழ்ச்சி வந்து எங்கேயும் தேடாத. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, இங்கு பங்கமுற்ற பசு தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கு பங்கமுற்ற பசு தொட்டியில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் கொட்டிலே, கோமகனும் தொட்டிலிலே.